நாம் ஒருவரை பார்த்து மரணத்தை நீங்கள் விரும்புவீர்களா? நரகத்தின் வாசலாக காலான் தங்களை அழைத்தால் என்ன செய்வீர்கள் என்று கேட்டால் அதற்கு நீ என்ன முட்டாளா என்றுதான் பதில் கூறுவார். ஆக உயிர் வாழத்தான் மக்கள் விரும்புவார்கள். ஆனால் 1800களின் இறுதியில் நரகத்தின் வாசலாக ANDAMAN சிறை பல உயிர்களை காவு வாங்கி அவர்களின் எதிர்கால கனவையும் வாழ்வையும் சிதைத்துள்ளது. ஆயிரக்கணக்கானோர் கொடுமைப்படுத்தப்பட்டும் பீரங்கிகளின் முன்னால் கட்டப்பட்டு சுட்டு கொல்லப்பட்டனர். நடுங்க வைக்கும் வதைக்கூடத்தின் இருண்ட வரலாற்றை தான் நாம் இந்த தொகுப்பில் பார்க்க இருக்கின்றோம். 1600ஆம் ஆண்டு வாக்கில் ஆங்கிலேயர்கள் இந்தியாவிற்கு வந்தனர். அவர்கள் அனைவரும் வணிக நோக்கத்தோடு வந்ததாக இந்தியர்கள் நினைத்தனர். ஆனால் உண்மை வேறு விதமாக இருந்தது. இந்தியாவில் உள்ள கனிம வளங்கள், அரண்மனையில் உள்ள விலை உயர்ந்த பொருட்கள் மற்றும் அவற்றின் சொத்துக்களை அபகரிக்கவும் நிலப்பரப்புகளை சூறையாடவும் தான் வந்தனர் என்று பின்னாளில் தெரிய வந்தது. இந்தியாவை போக போக அவர்களின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தனர். நம் நாட்டு மன்னர்களோடு போர் புரிவது மட்டுமின்றி அவர்களின் அரண்மனைகளை கைப்பற்றி அதனை தங்களது கோட்டையாக மாற்றிக்கொண்டனர். இதனால் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக சுதந்திர போராட்ட தியாகிகளும் வீரர்களும் உருவாகத் தொடங்கினர். மக்கள் எழுச்சியை தடுக்க நினைத்த ஆங்கிலேயர்களுக்கு சிப்பாய் கலகம் ஒரு பெரும் தலைவலியாக மாறியது. மாட்டின் கொழுப்பு மற்றும் பன்றி கொழுப்பினால் செய்யப்பட்ட துப்பாக்கி தோட்டாவை பயன்படுத்த இராணுவ வீரர்களுக்கு ஆங்கிலேய அரசு உத்தரவு பிறப்பித்தது. இது இந்து மற்றும் முஸ்லிம் மக்களின் மத ஒற்றுமை உணர்வை புண்படுத்தும்படியாக இருந்தது. இந்திய வீரர்கள் தங்களது ஆங்கிலேய அரசு அதிகாரிகளை எதிர்க்க தொடங்கினர். அதில் ஒரு படி மேலாக மங்கள் பாண்டே தனது தேசத்தின் நலனுக்காக ஆங்கிலேய அதிகாரியை சுட்டுக் கொன்று தனது வீரத்தை நாட்டிற்காக அர்ப்பணித்தார். இருப்பினும் 1859ஆம் ஆண்டு இச்சிப்பாய் கழகம் தோல்வியடைந்தது. ஆங்கிலேயர்களை எதிர்த்த பலரும் நாடு கடத்தப்பட்டனர். அங்கு அவர்களை துப்பாக்கியால் சுட்டும் தூக்கில் ஏற்றியும் கொடுமைப்படுத்தி வந்தனர். ஒரு ஜெயிலை கட்ட தீர்மானித்தனர் ஆங்கிலேயர்கள். அதன்படி ஆர்ச்சிபால்ட் பிளேயர் என்பவர் நான்கு புறமும் கடலால் சூழப்பட்ட ஒரு தீவை கண்டுபிடித்தார். அந்த தீவு அடர்ந்த மரங்களை கொண்டதாகவும் விஷப்பூச்சிகள் பாம்புகள் நிறைந்ததாகவும் இருந்தது. கைது செய்யப்பட்ட சுதந்திர போராட்ட தியாகிகளை கொண்டு அந்த காட்டினை சுத்தம் செய்ய கட்டாயப்படுத்தப்பட்டனர். விஷ பாம்புகள் பூச்சிகளால் கடிப்பட்டு பல தியாகிகள் உயிரிழந்தனர்.
இந்த கட்டுமான பணி 1896ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு 1906ஆம் ஆண்டு முடிக்கப்பட்டது. கடல் ஆக்டோபஸ் வடிவில் கண்காணிப்பு கோபுரம் மையமாக கொண்டு 7 பக்க பகுதியாக பிரிக்கப்பட்டு ஒரு கட்டிடம் 3 அடுக்குகள் என மொத்தம் 698 சிறைகளாக பிரித்தனர். ஒவ்வொரு அறையும் தலா 4.5 மீட்டர் அளவும் 2.7 மீட்டர் நீளமும் சுமார் 3 மீட்டர் உயரம் கொண்டதாக இருந்தது. தனிமையின் வலியை உணர ஒரு அறைக்கு ஒருவர் என கைதிகள் அடைக்கப்பட்டு ஒரு கைதிக்கும் மற்றொரு கைதிக்கும் இடையே எந்த தொடர்பும் இல்லாத வகையில் சிறைச்சாலை அமைக்கப்பட்டிருந்தது. அந்த அறையில் தண்ணீர் மற்றும் கழிவறை வசதி ஏதும் இல்லை. கல்லும் மண்ணும் கலந்த சாப்பாடும் மாடு சாப்பிடும் புல்லையும் தான் கொடுப்பார்கள். உப்பு தண்ணியே குடிக்க கொடுத்தார்கள். கைதிகளுக்கு 2 தட்டுக்கள் கொடுக்கப்பட்டு அதில் ஒன்று சாப்பிட மற்றொன்றை இயற்கை உபாதைகளை கழிக்க தரப்பட்டன. இதனால் அறையில் அடைக்கப்பட்ட ஒருவர் அந்த இயற்கை உபாதையுடனே நீண்ட நாட்கள் கழிக்க வேண்டும். சுத்தம் சுகாதாரம் இல்லாத பலர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தனர். இதனால் தான் இச்சிறையை சிற்றறை சிறை என்று அழைக்கப்பட்டு வந்ததாக சொல்லப்படுகிறது. இதற்கு மற்றொரு பெயராக KALA PANI, அதாவது காலா என்றால் கருப்பு, பானி என்றால் தண்ணி, அப்படின்னா கடல் சூழ்ந்த தண்ணீரில் மரணம் என்பது இதற்கு அர்த்தமாகும். இதற்கிடையே ஆங்கிலேய மேஜர் ஜேம்ஸ் பாண்டிசன் வாக்கர் தன்னை தானே கடவுளாக அறிவித்துக் கொண்டான். கடவுள் சொர்க்கத்தில் வீற்றிருக்கிறான், அவனோ நீங்கள் உயிர் பிரிந்த பின்புதான் தண்டனை தருவான், ஆனால் நானோ தவறு செய்தால் உயிருடன் இருக்கும் போதே தண்டனை தருவேன் என்றான். மாடு செக்கு இழுப்பது போல மனிதர்களை செக்கு இழுக்க செய்து 3 லிட்டர் வரை எண்ணெய் எடுக்க வேண்டும். தென்னை மரத்தில் தேங்காய் பறித்து கையினாலே பிரித்து அதனை 20 கிலோ வரை சணல் கயிறாக மாற்றுவது. உடன்பாடு மறுப்பவர்களை கையில் மேல் நோக்கி கீழ் நோக்கி இறுக்கி கட்டி சதையிலிருந்து ரத்தம் வெளிவரும்படி சவுக்கடி கொடுக்கப்பட்டது போன்ற கொடூர செயல்களில் ஜேம்ஸ் பார்ட்டிசன் வாக்கர் ஈடுபடுத்தி கொண்டார். இந்த கொடூர சிறையிலிருந்து தப்பிக்க நினைத்த சுதந்திர போராட்ட தியாகிகள் மார்ச் 1868ஆம் ஆண்டு அன்று 238 பேர் தப்பிக்க முயன்று பிடிபட்டனர். பிடிபட்டவர்களில் ஒருவர் தற்கொலை புரிந்து கொண்டதாக தெரிகிறது. மீதமுள்ள 86 பேர் சிறை கண்காணிப்பாளர் வாக்கர் ஆணைப்படி தூக்கிலிடப்பட்டனர். பலர் ஆங்கிலேயர்களின் அடக்குமுறைக்கு எதிராக சாப்பிடாமல் உண்ணாவிரதத்தை மேற்கொண்டனர். வாக்கர் உண்ணாவிரதத்தை மேற்கொண்ட சுதந்திர போராட்ட தியாகிகளின் மூக்கில் வழியாக உணவை செலுத்த கட்டளையிட்டார். அப்படி மூக்கின் வழியாக உணவை செலுத்தும் போது உயிரிழப்புகள் அதிகமாகின.
காந்தி 1930ஆம் ஆண்டு வாக்கில் ரவீந்திரநாத் தாகூருடன் இங்கு நடக்கும் மனித உரிமை மீறலுக்காக பிரித்தானிய அரசாங்கத்தின் கவனத்தை ஈர்க்க உண்ணாவிரதத்தை மேற்கொண்டார். 1937-38ஆம் ஆண்டு வாக்கில் பிரித்தானிய அரசு சிறைவாசிகளை தாயகம் திருப்பி அனுப்ப முடிவெடுத்தது. இரண்டாம் உலகப் போர் நடந்த நேரத்தில் ஜப்பான் படை நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுடன் இணைந்து ஆங்கிலேயருக்கு எதிராக போர் புரிந்து சிற்றறை சிறையை கைப்பற்றினர். மேலும் 1933 அன்று டிசம்பர் 29ஆம் நாள் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ANDAMAN தீவில் இந்திய தேசிய கொடியை ஏற்றி வைத்து ANDAMAN ஐ சுதந்திர தேசமாக அறிவித்தார். ANDAMAN சிற்றறை சிறை தற்போது அருங்காட்சியகமாக மாறியுள்ளது. அச்சிறையில் இந்திய விடுதலை போராட்ட வீரர்களுக்கான சிறை கைதிகளை ஆங்கிலேயர்கள் நடத்திய முறைகளை குறித்தும் சிறைகள் பற்றிய விவரங்களும் சிறையின் அருங்காட்சியகத்தில் தற்போது வரை வைக்கப்பட்டுள்ளன.